இந்த சிவபெருமானுக்குள்ள சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிவஞான சித்தியாரிலே நம்முடைய அருள்நந்தி சிவாச்சாரியார் சொல்கிறார், யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி யாங்கு மாதொரு பாகனார்தாம் வருவர். மற்ற தெய்வங்கள் இறக்கும் பிறக்கும் மேல் வேதனைப்படும் மேல்வினையும் செய்யும் என்று நமக்கு அருளி செய்கிறார். அப்போது நீங்கள் எந்த கோயிலில் போய் எந்த தெய்வத்தை எந்த உருவத்தில் வழிபட்டாலும் அங்கே அருள் கொடுப்பதற்கு சிவபெருமான் தான் இந்த உலகத்தை படைத்தும் காத்தும் அருள் புரிந்து கொண்டிருக்கின்ற, அதாவது ஒரு அவர் செய்கின்ற கருணை ஒவ்வொரு நிமிடம் நமக்கு கருணை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து தான் அந்த தெய்வங்கள் மூலமாக அருள வேண்டும். அப்போ நாம் போய் மற்ற தெய்வங்களை வழிபடுவதை விட சிவாலயத்திற்கு வந்து சிவபெருமானை வழிபடுவது தான் சிறந்தது என்பதைத்தான் நம்முடைய அந்த பாடல் மூலமாக நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் ஆசை தீர கொடுப்பார்னு சொல்கிறார். இப்போ ஆசை தீர நமக்குள்ள என்ன ஆசைங்க? பெருசாக ஒன்றும் அடியார்களுக்கு திருக்கோயிலுக்கு வருவங்களுக்கெல்லாம் பெரிய ஆசை இல்லை. நம்ம குழந்தைகள் நன்றாக படிக்கணும் ஒரு ஆசை, படித்து நல்ல வேலை வாய்ப்பை பெற வேண்டும். பிறகு அதுக்கப்புறம் என்ன ஆசை வரும்? திருமணம் செய்ய வேண்டும். சரி, அதெல்லாம் பண்ணிட்டோம். அப்புறம் நல்ல ஒரு குழந்தை பேரும் அவங்களுக்கு வாய்க்கணும். இப்படி இந்த ஆசைகள் எல்லாம் தீரும்படியாக அவர் கொடுப்பார். ஆசை தீர கொடுப்பார். கடைசியில் நம்ம ஆசையை தீர்ந்துடும். அப்போ என்ன கடைசியாக நம்முடைய ஆசை என்ன? அவருடைய திருவடிகளை கொடுக்க வேண்டும் தான் வேண்ட முடியும். அப்போ அதை கொடுக்கறது தான் ஆசை அனைத்தும் தீர்ந்து ஆசை தீரும்படியாக தன்னையே கொடுப்பார் என்பதை தான் ஆசை தீர கொடுப்பார், அடங்கல் விடைமேல் வருவார் என்று ஞானசம்பந்த பெருமான் அங்கே சொன்னார். இப்போ.